ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒரு இளைஞன் படிப்பு முடிந்ததும் ஜாபுக்காக ஒரு இன்டர்வியூக்கு போகிறான். அவன் படிப்பில் நல்ல ஆர்வத்துடன் அனைத்து டெஸ்டிலே நல்ல மார்க் வாங்கி தேர்ச்சி பெற்றவன். இன்டர்வியூ முடிந்தது. கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னான். கடைசியில் பர்சனலாக சில கேள்விகள் கேட்கும் பொழுது அவனுடைய கையை பார்த்து, உன்னுடைய கையை இவ்வளவு மென்மையாக இருக்கிறதே, உங்கள் தாய் தந்தையர்கள் என்ன வேலை செய்கின்றார்கள் என்று கேட்டனர். அவர்கள் விவசாயம் கஷ்டப்பட்டு செய்து என்னை நன்றாக படிக்க வைத்தனர். எங்களது ஒரு ஏழை குடும்பம். எனக்கு எந்த வேலையும் சொல்லாமல் அவர்கள் மட்டுமே கஷ்டப்படுவார்கள். நான் டவுனிலேயே தங்கி படித்ததுனால என்னுடைய கைகள் அப்படி இருக்கிறது என்று சொல்லுவான். அதற்கு அவங்க, ஒன்று செய், நீ ஊருக்கு போய் 3 நாட்கள் அவர்கள் செய்யும் வேலைகளை செய்து அதை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஜாப் கண்டிப்பாக உனக்கே என்று கூறி அனுப்பிவிடுவார்கள். அதன்படியே வீட்டுக்கு வந்து தாய் தந்தையை அந்த 3 நாட்கள் வீட்டிலேயே இருக்க சொல்லி அவன் விவசாய வேலைகளுக்கு போய் திரும்பி அந்த கம்பெனிக்கு மீண்டும் வருவான். அவனுடைய 3 நாட்கள் வேலையை கேட்டு தெரிந்து கொண்டனர். கைகளை பார்த்தார்கள். கைகள் வீங்கி இரத்த காயங்களால் இருக்கும். பார்த்தீர்களா உன்னுடைய தாய் தந்தையினுடைய கஷ்டம் என்று சொல்லி, அப்படித்தான் இந்த கம்பெனியினுடைய மேலதிகாரிகள் முதலாளியும் கஷ்டப்படுகின்றார்கள். அதை தெரிய வைப்பதற்காகத்தான் உன்னை அந்த 3 நாட்கள் அவங்க செய்யும் வேலையை செய்து வர சொன்னோம் என்று சொல்வார்கள். இந்த ஜாபில் சேர்ந்து உங்களுடைய தாய் தந்தையை எந்த கஷ்டமில்லாமல் பார்த்து கொள்ளவும், அப்படியே இந்த கம்பெனியினுடைய முதலாளியும் மனதில் வைத்துக்கொண்டு கம்பெனி வளர்வதற்கு உன்னால் எவ்வளவு உதவ முடியுமோ உதவி செய்து வளர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.